அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா மனிதர்களுக்கும் மரண பயம் உண்டு. மரணம் என்றால் என்ன, மரணத்திற்கு பின் என்ன என்பதை குறித்து அறியாததினாலேயே மரணத்தை குறித்து மனிதன் பயப்படுகின்றான். பரிசுத்த வேதாகமம் மரணங்களை குறித்து தெளிவாக கூறுகின்றது. இந்த மரணங்களிலிருந்து தப்ப வழியுண்டா? இவற்றை எப்படி எதிர்கொள்வது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்குகிறார் பாஸ்டர் டேவிட் பர்னபாஸ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு கூட உங்களோடு கூட மிக முக்கியமான தெய்வத்துக்குரிய காரியங்களிலே ஆவிக்குரிய காரியத்திலிருந்து சில காரியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நாளிலே மரணம் என்றால் என்ன என்று சொல்லி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மரணத்தை பார்த்து மனிதன் பயப்படுகிறவனாயிருக்கிறான். ஆனால் உண்மையிலே மரணத்தை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். மரணம் என்றால் என்ன என்பதை பார்க்க போகிறோம். எத்தனை மரணங்கள் உண்டு என்பதை பார்க்க போகிறோம். அந்த மரணத்திலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்பதையும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மூன்று காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, மரணம் என்றால் என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். இரண்டாவதாக, எத்தனை மரணங்கள் உண்டு என்பதை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எல்லாவற்றையும் இந்த பரிசுத்த வேதாந்தத்தின் அடிப்படையிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றாக கவனியுங்கள். அதை குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இது சரியா என்பதை நீங்கள் நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். மூன்றாவது காரியம், மனிதன் அந்த மரணத்திலிருந்து எப்படி தன்னை தப்புவித்துக் கொள்ளலாம் என்பதை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமக்கு தெரிந்ததெல்லாமே இந்த சரீர மரணம்தான். மரணம் என்று சொல்லும் பொழுது இந்த சரீரத்தை விட்டு ஆவி பிரிந்து விடுமானால் அதை மரணம் என்று சொல்லி நாம் அழைக்கிறோம். ஆனால் இந்த சரீர மரணம் உண்மையாகவே மரணம் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் அழைப்பது கிடையாது. அதை நித்திரை என்று பரிசுத்த வேதாகமம் அழைக்கிறதா இருக்குது. காரணம், அது கண்ணை மூடி சில நிமிடங்களுக்கு பின்பதாக கண்ணை விழிப்பது போல ஒரு நித்திரையை போல அது இருக்கிறதா. அப்படி என்று சொன்னால் நித்திரை செய்கிறவன் மறுபடியும் விழிக்கிறான், மறுபடியும் அவன் எழுந்திருப்பான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அதே போல இந்த சரீர மரணமானது இந்த பூமியிலே கண்ணை மூடி நித்தியத்திலே கண்ணை விழிப்பதுதான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த பூமியின் வாழ்க்கையை முடித்து நித்திய வாழ்க்கைக்குள்ளாக பிரவேசிப்பதுதான் இந்த மரணம் என்ற வாசலாக இருக்கிறது. பிறப்பு என்ற வாசல் மூலமாக இந்த உலகத்துக்குள்ளே வந்தோம். அதே போல மரணம் என்ற வாசல் மூலமாக அடுத்த நித்திய வாழ்க்கைக்குள்ளாக போக போகிறோம். அதனால்தான் அந்த சரீர மரணத்தை பற்றி நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குழந்தை தூங்கி காலையிலே எழுந்திருப்பது போல இந்த உலகத்திலே கண்ணை மூடி மறுமையிலே கண்ணை விழிப்பதுதான் இந்த உலகத்தின் சரீர மரணமாக இருக்கிறது. ஆனால் நம்ம நம்மாலே அடுத்த பக்கத்தை பார்க்க முடியாதனாலே மரணத்தை பார்த்து மனிதன் பயப்படுகிறவனாக இருக்கிறான். ஆனால் பரிசுத்த வேதாகமம் இந்த சரீர மரணத்தை பற்றி நித்திரை என்றுதான் அழைக்கிறது. ஆனால் இரண்டு மரணங்களை பற்றி பரிசுத்த வேதாகமம் அழகாய் சொல்லுகிறது. நன்றாய் கவனியுங்கள். நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அறிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கிறது. இரண்டு மரணத்தை பற்றி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஒன்று, அது முதலாம் மரணம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது மரணம் இரண்டாவது மரணம் என்றே அழைக்கப்படுகிறதா இருக்கிறது. மரணம் என்றாலே பிரிவினை தான். முதலாவது மரணம் எங்கே நடந்தது என்று சொன்னால், மனிதனை தேவன் படைத்த பொழுது மனிதனோடு கூட உலாவினார், உறவாடினார் என்றெல்லாம் அழகாய் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. ஆண்டவர் அவனோடு கூட அனுதினமும் அந்த தோட்டத்திலே, ஏதேன் என்ற தோட்டத்திலே உலாவினார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவனோடு கூட அவர் பேசினார் என்று வேதம் சொல்கிறது. இப்படிதான் மனிதனும் தேவனும் மிகவும் நெருக்கமுள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் மனிதன் என்றைக்கு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தானோ, தேவன் வேண்டாம் என்று சொன்னதை மனிதன் என்றைக்கு செய்தானோ, என்றைக்கு அவன் கீழ்ப்படியாமல் போனானோ, இந்த பாவம் மனிதனையும் தேவனையும் பிரித்து விட்டது. அதுதான் முதலாவது மரணம் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. புதிய ஏற்பாட்டில் அதை பற்றி சொல்லும் பொழுது அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்கள் என்று சொல்லி மனிதர்களை பற்றி வேதம் சொல்கிறது. மனிதன் மரித்தவனாய் இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் மனிதன் இதை ஒத்துக்கொள்கிறதில்லை. நான் உயிரோடு இருக்கிறேனே, என்னை எப்படி மரித்தவன் என்று சொல்லி வேதம் சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். ஒருவேளை நான் சரீரத்திலே உயிரோடு கூட இருக்கிறேன், ஆனால் ஆத்துமாவிலே தேவனை விட்டு பிரிக்கப்பட்டவனாக இருக்கிறேன். இதை மனிதன் உணராதவனாக காணப்படுகிறான். மரணம் என்று சொன்னால் பிரிவினை தான். இந்த சரீரத்தை விட்டு ஆவி பிரிந்தால் அதை மரணம் என்று அழைக்கிறோம். மனிதன் தெய்வத்தை விட்டு பிரிக்கப்பட்டதை தான் உண்மையான மரணமாக வேதம் சொல்லுகிறது. அந்த பிரிவினை எங்கே ஏற்பட்டது என்று சொன்னால், ஏதேன் தோட்டத்திலே மனிதனும் தெய்வனும் எங்கே ஒன்றாய் உலாவி உறவாடி சந்தோஷமாய் வாழ்ந்தார்களோ அங்கேதான் பாவத்தினாலே மரணம் ஏற்பட்டது. முதலாவது மரணம் அங்கேதான் ஏற்பட்டது. நன்றாய் கவனியுங்கள், இதுதான் மரணமாய் இருக்கிறது. அப்படியானால் மனிதன் அந்த நாளிலிருந்து தெய்வத்தை விட்டு பிரிக்கப்பட்டவனாக இருக்கிறான். அதனால்தான் இன்றைக்கு நாம் தெய்வத்தை அறியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் கூட சொல்லுகிறது, யோவான் முதல் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை என்று சொல்லி. தெய்வத்தை பார்த்திருக்கிறோமா? நம்முடைய பெற்றோர் பார்த்திருக்கிறார்களா? நம்முடைய தாத்தாமார் பார்த்திருக்கிறார்களா? நம்முடைய பூட்டன் பூட்டிகள் பார்த்திருக்கிறார்கள் சொன்னால் இல்லை. மனிதன் தெய்வத்தை ஒரு நாளும் கண்டதில்லை. ஆதாமும் ஏவாளும் பாவத்துக்கு முன்பதாக மனிதனை தெய்வத்தை பார்த்தார். ஆதாமும் ஏவாளும் மரணத்துக்கு முன்பதாக, பாவத்திற்கு முன்பதாக தெய்வத்தை பார்த்தார்கள். பாவம் மனிதனை எப்பொழுது தெய்வத்தை விட்டு பிரித்ததோ அந்த நாளிலிருந்து நாம் தெய்வத்தை பார்த்ததில்லை. அதனால்தான் இன்றைக்கு மனிதன் தெய்வத்தை தேடி அலைகிறவனாக இருக்கிறான். தெய்வத்தோடு கூட நமக்கு உறவு இல்லாமல் போயிற்று. யார் நம்மை படைத்தது என்பது தெரியாமல் போயிற்று. யார் இந்த உலகத்தை உண்டாக்கினது என்பது தெரியாமல் போயிற்று. தெய்வம் இருக்கிறாரா இல்லையா என்ற சந்தேகமே மனிதனுக்கு உண்டாகி போயிற்று. காரணம், பாவத்தினால் ஏற்பட்ட மரணம். அதுதான் முதலாவது மரணம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த பூமியிலே மனிதன் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த சரீரத்திலே உயிரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் பாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதுதான் உண்மையான ஒரு காரியம். ஆதாம் பாவம் செய்தான். அதுதான் அவன் செய்த முதல் பாவம். அவனுடைய சந்ததியிலே வந்த நானும் நீங்களும் அப்படியே பாவத்திலே வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். மனிதன் இந்த பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மரித்து விடுவானானால், பாவத்தோடு கூட மரித்து விடுவானானால் அங்கேதான் இரண்டாம் மரணம் ஏற்பட போகிறது. மனிதன் நிரந்தரமாக தெய்வத்தை விட்டு பிரிக்கப்பட போகிறான். அதைதான் வேதாகமம் இரண்டாம் மரணம் என்றும் நரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிக்கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. தெய்வத்துக்கும் மனிதனுக்கும் இடையிலே பிரிவினை உண்டாக்குவது எது என்று சொன்னால் மனிதனுடைய பாவம். என்றைக்கு ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்களோ அன்றைக்கு பிரிவினை உண்டாயிற்று. மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் இடையிலே பாவமான சுவர் போல் நின்றது.
இதை மனிதன் உணராதவனாக இருக்கிறான். இந்த பாவம் அகற்றப்பட வேண்டும், இந்த பாவம் கழுவப்பட வேண்டும், இந்த பாவம் நிவிர்த்தி செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்படவில்லை என்று சொன்னால் இந்த பாவம் இந்த சரீரம் மரணம் ஏற்படும் மட்டும் இருக்குமானால், கழுவப்படாமல் போகுமானால் மனிதன் இரண்டாம் மரணத்துக்குள்ளே போகிறவனாக காணப்படுகிறான். இதுதான் உண்மையான ஒரு காரியம். முதலாம் மரணம் மனிதன் பாவம் செய்த பொழுது ஏற்பட்டது. அன்றைக்கு தான் மனிதன் தெய்வத்தை விட்டு பிரிக்கப்பட்டான். ஆனால் இப்பொழுது நமக்கு மறுபடியுமாய் தெய்வத்தோடு கூட இணையும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த பூமியிலே மனிதன் இந்த சரீரத்திலே உயிரோடு கூட வாழும் மட்டும் மனிதனுக்கு மறுபடியுமாய் தெய்வத்தோடு கூட இணையும் வாய்ப்பு இருக்கிறது. மனிதன் அதை அறிந்தவனாக தான் இன்றைக்கு பரிகாரங்களை தேடி ஓடுகிறான். பாவம் கழுவப்பட வேண்டும் என்று சொல்லி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறான். இங்கும் அங்குமாய் ஓடி பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறான். மனிதன் தானே தன் பாவத்தை கழுவ முடியுமா என்று சொன்னால் கழுவ முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாவத்தின் சம்பளம் கூலி மரணம் என்று சொல்லப்படுகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். அப்படியானால் பாவம் செய்த மனிதன் சாக வேண்டும். அதுதான் பாவத்தின் தண்டனையாயிருக்கிறது. அப்படியானால் நாம் பிழைக்க வேண்டுமானால் வழி இல்லை. சாவது ஒன்றுதான் தண்டனையானால் எப்படி அங்கே பிழைக்க வழி உண்டு? அங்கேதான் நமக்காக நம்மை படைத்த தேவன் ஒரு வழியை ஏற்படுத்துகிறவராக இருக்கிறார். நன்றாய் கவனிங்கள், மிக முக்கியமான ஒரு காரியம். பரிகாரம் என்பது நமக்கு நன்றாய் தெரியும். என்ன செய்வது என்று சொன்னால் இதை செய், அதை செய், இப்படி செய், அப்படி செய் என்று சொல்லி பலவிதமான பரிகாரங்கள் இன்றைக்கு உலகத்திலே பேசப்படுகிறது. இங்கே போனால் என்னுடைய பாவம் கழுவப்படும், அங்கே போனால் என்னுடைய பாவம் கழுவப்படும் என்று சொல்லி மனிதன் உண்மையாக ஓடி திரிகிறான். ஆனால் மனிதனே தன்னுடைய பாவத்தை கழுவ முடியுமா என்று சொன்னால் முடியாது. ஒரு குற்றவாளி தன் குற்றத்தை தானே மன்னிக்க முடியுமா? முடியாது. ஒரு குற்றவாளி தானே தனக்கு ஜாமீன் வாங்க முடியுமா? முடியாது. ஒரு குற்றவாளி தானே தனக்கு தீர்ப்பு வழங்க முடியுமா? மன்னிப்பு வழங்க முடியுமா? முடியாது. குற்றம் இல்லாத ஒருவர் தான் அதை செய்ய வேண்டும். குற்றம் இல்லாதவர் ஒருவர் யார் என்று சொன்னால் நானும் இல்லை, நீங்களும் இல்லை. நம்மை படைத்த தெய்வம் பாவம் இல்லாத பரிசுத்தராக இருக்கிறார் சொல்லி பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. அந்த பாவம் இல்லாத பரிசுத்த தெய்வம், நம்மை படைத்த தெய்வம் நமக்காக இந்த பூமியிலே மனிதனாய் அவதரித்தார்.
அவதரித்து இயேசு என்ற பெயரிலே வந்து நமக்காக சிலுவையிலே பரிகார பலியாக தம்மையே ஒப்பு கொடுத்தார். நன்றாய் கவனியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்த பொழுது அவருக்கு இயேசு என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. இயேசு என்ற பெயருக்கு அர்த்தம் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கும் இரட்சகர் என்ற பொருள். அவர் மனிதனை ரட்சிக்கும்படியாக வந்தார். எப்படி ரட்சிக்கும்படியாக? ஏதாவது மந்திரங்களை செய்தா? இல்லை. பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை அவர் செலுத்தினார். நாம் சாக வேண்டிய இடத்திலே அவர் செத்தார். நம்முடைய பாவத்திற்கான தண்டனையை அவர் எடுத்துக்கொண்டார். அதைதான் இந்த பரிசுத்த வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவரே நம்முடைய பரிகாரியாகிய கர்த்தராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தை நீக்கி நம்மை சுத்தமாக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்கிறது. இதுதான் தேவன் செய்த பரிகாரம். நானும் நீங்களும் செய்ய முடியாததை அவர் நமக்காக செய்து முடித்தார். நானும் நீங்களும் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்திலே அவர் நமக்காக தண்டிக்கப்பட்டார். நன்றாய் கவனிங்கள். இன்றைக்கு மனிதன் தானம் தர்மம் செய்கிறதுனாலே பாவம் மன்னிக்கப்படும் என்று எண்ணுகிறான். நிச்சயமாய் முடியாது. முடியாது என்பது நமக்கு உள்ளத்திலே தெரியும். ஆனால் மன திருப்திக்காக மனிதன் இதையும் அதையும் செய்து அவன் திருப்தி அடைய பார்க்கிறான். ஆனால் உண்மையிலே கடன் பட்டவன் கடனை திருப்பி செலுத்தினால்தான் கடன் தீரும். அதே போல பாவத்திற்கான தண்டனை மரணம் என்றால் அந்த மரணம் நடந்தால்தான் அங்கே தண்டனை தீரும். ஆனால் நானும் நீங்களும் மரிப்பதற்கு பதிலாக நம்மை படைத்த தெய்வம் நமக்கு பதிலாக மரித்து அந்த பரிகாரத்தை அவர் செய்து விட்டார். அவர் ஆண்டவராக இருக்கிறபடியினாலே, தெய்வமாய் இருந்தபடியினாலே மரணத்தை ஜெயித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார் என்றும் வேதம் சொல்கிறது. அப்படியானால் நமக்காய் மரித்த தெய்வம் மரித்து மண்ணோடு மண்ணாக போய்விடாமல் மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தபடினாலே இன்றைக்கு நம்மை ரட்சிக்க அவர் அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார். இந்த வேதாந்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கும் தேவனாக இருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். இந்த பரிகாரத்தை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த பரிகாரியை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நமக்காக மரித்த இந்த ஆண்டவரிடத்திலே தன் விசுவாசத்தை வைக்கும் போது இரண்டாம் மரணத்திலிருந்து அவன் விடுதலை ஆக முடியும். பிரியமானவர்களே, மனிதன் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா?
நம்மாலே பரிகாரத்தை செய்ய முடியாது. பரிகாரத்திற்கான விலையையும் கொடுக்க முடியாது. நம்முடைய ஜீவனை கொடுத்தால் எல்லாம் முடிந்தது. ஆனால் இன்றைக்கு நமக்காக பரிகாரம் செய்த அந்த ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக நம்முடைய பாவத்தை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த பரிகாரியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த உலகத்திலே மனிதனாய் வந்தார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். எனக்காக சிலுவையிலே மரித்தார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். மரித்தவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். அவர்தான் என்னுடைய தேவன் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடத்திலே நான் விசுவாசம் வைக்கும் பொழுது, அவரை நான் நம்பும் பொழுது, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி அவரிடத்திலே நான் கேட்கும் பொழுது அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று யோவான் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறாராம். இன்னொரு வசனமும் பரிசுத்த வேதாந்தத்தில் இருக்கிறது, அது நீதிமொழிகளில் இருக்கிறது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், வாழவே முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி மனிதன் தன் பாவத்தை மறைப்பானானால், மூடி மறைப்பானானால் அவன் வாழ்வடைய மாட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு மனிதன் தன் பாவத்தை ஒத்துக்கொண்டு தன் பாவங்களை அறிக்கை செய்தால், ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படி நான் செய்யும் பொழுது இரண்டாம் மரணம் எனக்கு இல்லை. முதலாவது மரணம் ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது. அதை என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது. நான் மரித்தவனாகவே இந்த உலகத்திலே பிறக்கிறேன். நான் பாவத்தோடு கூட அந்த உலகத்திலே பிறந்தேன். ஆனால் இந்த சரீர மரணத்துக்கு முன்பதாக நான் பாவி என்று என்னை ஒத்துக்கொண்டு, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி நான் கேட்டு பாவ மன்னிப்பை பெற்று விடுவேனியானால், பாவம் மன்னிக்கப்பட்டவனாக இந்த உலகத்திலே மரிப்பேனியானால், மறுமையிலே எனக்கு நரகம் இல்லை. பாவம் மன்னிக்கப்பட்டபடியினாலே பாவத்திற்கான தண்டனை இல்லை. நான் நரகத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆண்டவர் என்னை பரலோகத்திலே அவரோடு கூட வாழும்படியாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நித்திய ஜீவனை அவர் கொடுக்கிறார். நான் அவரோடு கூட என்றென்றைக்குமாய் வாழலாம். இதை பற்றி தான் பரிசுத்த வேதம் சொல்கிறது. இரண்டு மரணங்கள் உண்டு. ஒன்று ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது, அது முதலாம் மரணம், மனிதன் பாவம் செய்த பொழுது நடந்த காரியம். ஆனால் இரண்டாவது மரணம் நிரந்தரமாய் தேவனை விட்டு மனிதன் பிரிக்கப்படுகிற இரண்டாம் மரணம் இனிமேல் நடக்கப் போகிறது. யாருக்கு என்று சொன்னால், பாவத்தோடு கூட வாழ்ந்து பாவத்தோடு கூட மரிக்கிற மனிதனுக்கு இரண்டாம் மரணம் நிச்சயம். ஆனால் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட முடியுமானால், நாம் நம்முடைய பாவங்களை தேவனிடத்திலே அறிக்கை செய்வோமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுவோமானால் நமக்கு இரண்டாம் மரணம் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுது. இந்த காரியத்தை குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தெளிவாக பரிசுத்த வேதம் இதை பற்றி பேசுகிறது. நீங்கள் பாவத்தோடு கூட வாழ்வீர்களானால் முதலாம் மரணத்தை அடைந்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் பாவத்தோடு கூட மரிப்பீர்களானால் இரண்டாம் மரணம் உங்களுக்கு உண்டு என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக உங்கள் பாவங்களை கழுவுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாருங்கள். இதை பற்றி அதிகமாய் அறிய விரும்பினால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு இதை பற்றி அதிகமாய் விவரமாய் எடுத்து சொல்ல விரும்புகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை.
என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்க நல்ல ஆண்டவரே, அற்புதமான வேளைக்காய் நன்றி செலுத்துவோம். மனிதன் இந்த சரீர மரணத்தை குறித்து பயப்படுகிறான். ஆனால் வரப்போகிற இரண்டாம் மரணத்தை பற்றி அறியாதிருக்கிறான். நாங்கள் அதை பற்றி தான் கர்த்தாவே படித்தோம். கேட்டவர்கள் அதை புரிந்து கொள்ள உதவி தாரும். அந்த இரண்டாம் மரணத்திலிருந்து தப்பிக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. உணர்ந்தால் உனையே அளித்திடுவார் நித்திய ஜீவன் என் இயேசுவே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. தாலாட்டி பாலூட்டிய அன்னை அழுதாலும், தோள் மீது சுமந்து வளர்த்த தந்தை தடுத்தாலும், தாலாட்டி பாலூட்டிய அன்னை அழுதாலும், தோள் மீது சுமந்து வளர்த்த தந்தை தடுத்தாலும், தாரமாக வந்தவள் மார்பில் சாய்ந்தழுதாலும், தாரமாக வந்தவள் மார்பில் சாய்ந்தழுதாலும், பெற்றெடுத்த பெண்ணும் பிள்ளையும் புரண்டு புரண்டு அழுதாலும், மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே.
பொன்னாலும் பூவாலும் அலங்கரிச்சாலும் வண்ண வண்ண ஆடைகளை நீ அணிந்தாலும், பொன்னாலும் பூவாலும் அலங்கரிச்சாலும் வண்ண வண்ண ஆடைகளை நீ அணிந்தாலும், பூவாலே மேடையிட்டு புத்தாடை போர்த்தி, பூவாலே மேடையிட்டு புத்தாடை போர்த்தி, புழுக்களுக்கிரையாக புழுதியிலே விதைத்திடுவார். மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையாலே உன்னாசை உலக வாழ்வு முடியும் தன்னாலே. மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையாலே உன்னாசை உலக வாழ்வு முடியும் தன்னாலே. உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் தன்னாலே, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் பின்னாலே. என்னாலும் இயேசுவல்லால் உனக்கு ஒரு துணை இல்லையே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. உணர்ந்தால் உன்னையே அளித்திடுவார் நித்திய ஜீவன் என் இயேசுவே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே.
சரீர மரணம் மற்றும் ஆவிக்குரிய மரணம் என்று இரு மரணங்களையும், இதற்கு காரணம் பாவம் என்பதையும் கேட்டோம். இந்த பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் இருந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து இரண்டாம் மரணத்திலிருந்து உங்களை பாதுகாப்பார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நித்திய வாழ்வையும் தெய்வத்தோடு வாழும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.